சார் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதுல இருபத்தாறு இருபத்தி ரெண்டு எழுதிக்கிட்டு. அப்ப ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு தெய்வ விக்கிரகங்கள் களவு போயிருக்கு. எங்க இருந்து? இல்ல சார், இல்ல, மொத்தத்துல இந்தியாவில இருந்து மொத்தத்துல போயிடுச்சு. இந்தியாவில இருந்து மொத்தத்துல எல்லாம் போயிடுச்சு. ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு தெய்வ விக்கிரகங்கள் ஆர்டிபேக்ட்ஸும் இருக்கும், அதுல மொத்தம் போயிடுச்சு. இது ஆத்தென்டிக்கா நீங்க எழுதலாம், இந்துக்காரங்க எழுதலாம், என்னை நம்பி வைக்கலாம். அப்படின்னா என்ன ப்ராசிக்யூட் பண்ணலாம். நீங்க போட்டு உங்க மேல ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா நான் நிற்பேன். அதுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல யாரோ ஒருத்தன் வேலையில இருந்தான். இங்க இருந்து ஐடல் சீட்ல சார் ஒல்லியா மீச வச்சுட்டு உட்கார்ந்து அந்த ஆளு டிஐஜி அப்ப இருந்தார். அவர் இப்ப இருக்காரு இல்லையா நீங்க தான் முடிவு பண்ணிக்கணும். அவர் இருக்க போகும்போது என்ன செய்ய, வெளிநாட்டுல இருந்து ஒரு ஆளை புடிச்சிட்டு வந்தார். அவன் செவப்பா இருந்தான், ஆனா இந்தியாக்காரன். அவன் இங்கே இருந்து எடுத்துட்டு போனான். எண்பது விழுக்காடு அவன் எடுத்திருக்க சிலை எல்லாம் இவன் இங்க இருந்து எடுத்த நூறு விழுக்காடு இவன் எடுத்தான்னா அந்த நூறு விழுக்காடு சிலைகளை எண்பது விழுக்காடு பாம்பேக்காரன் வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சான். இதை எல்லாமே அவனுடைய கேலரியில வச்சிருந்தான். அவன் கேலரியில வச்சிருந்தார். பாவம், பெரிய மனுஷன் வச்சிருந்தார். அவரோட சிலை வச்சிருந்ததுதான் இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு ஆர்ட் ஆஃப் the past கேலரியில இருக்கு. ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல இருக்கு. எப்படி தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு அப்படின்னா, இந்த குற்றவாளி நான் புடிச்சு வந்தேன் இல்லையா, ஆனா அவரை தான் காப்பாத்துறேன்னு சொல்லி என்னைய சொன்னாரு. அவரை நான் காப்பாத்து பத்து வருஷம் தண்டனை தண்டனை வாங்கிட்டு இருக்கு சார். விசாரிச்சேன் இல்ல, தகவலை கொடுத்துக்கிட்டே இருக்கேன் அமெரிக்கா. நல்லா புரிஞ்சுக்கணும். தகவலை ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல பாட்ச் பாட்சா கொடுத்துக்கிட்டே இருக்கேன். அந்த தகவலை வாங்கினவர் தான் ரங்கராஜன் கோபாலன். அவரு ஐயங்கார். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த வேலை பார்த்தார் வெளிநாட்டுக்காரர், அமெரிக்கன் எம்பாசில அவர் வேலை பார்த்தார், ஹோம்லேண்ட் செக்யூரிட்டி. அவர் மூலமா நாங்க கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இது போக அங்க இருக்கக்கூடிய நியூயார்க்ல இருக்கக்கூடிய ப்ராசிக்யூட்டர் சொல்லுவாங்கல்ல, ப்ராசிக்யூட்டர்னா பெரிய கேஸ் போறவர், சீஃப் ப்ராசிக்யூட்டர் மேத்யூ மெக்டொனால்ட்ஸ் மெக்டொனால்ட்ஸ் அவர் வர்றார். இன்வெஸ்டிகேட் பண்ணுவார்ல ஏமாந்து, அவர் பிரிண்டன் ஈஸ்டர் ரெண்டு பேரும் வர்றாங்க உயிரோடு. ரெண்டு முறை என்னை பாக்குறாரு. ரெண்டு முறையும் அவரை பார்த்து தகவலை பரிமாறுறேன். அவங்க அவங்க தகவலை என்கிட்ட கொடுக்குறாங்க. எனக்கு வேண்டிய தகவலை அவர் கொடுக்குறாரு, நான் என்னுடைய தகவலை அவங்களுக்கு கொடுக்குறேன். ரெண்டு பேரும் பாரிக்கிட்டு அதனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல போன உடனே நூறு வாரத்துக்கு குறையாம எக்ஸிட் பண்ற அடி அடி அடின்னு அடிக்கிறார். எட்டு இடங்கள்ல அடிக்கிறார். ஒண்ணு பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு டோர் நம்பர் மேடிசன் அவென்யூல இருக்கக்கூடிய ஆர்ட் ஆஃப் the past கேலரியில அடிக்கிறார். அதுக்கடுத்து Sophia self store Amsterdam Avenue, Amsterdam Amsterdam அவென்யூல இருக்கு, அதுல ஒரு மூணு இடத்த அடிக்கிறார். அதுக்கடுத்து சிர்கர் கேலரின்னு ஒரு அதே நியூயார்க்ல லாங் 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 ஐலாண்ட் சிட்டின்னு இருக்கு, அந்த இடத்துல அதை வச்சு அடிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு எட்டு இடம் எட்டு இடத்துல ரெய்டு நடக்குது. அதுல கைப்பற்றப்பட்டது ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு தெய்வ விக்கிரகங்கள் இந்தியாவிலிருந்து கொண்டு போடப்பட்டவை, திருடி கொண்டு போடப்பட்டவை, இல்லீகலா எக்ஸ்போர்ட் பண்ண. அப்பெல்லாம் சட்டம் இருக்கு, அரசாங்கம் உயிரோட இருக்காரு. இன்னும் சொல்ல போனா சீஃப் மினிஸ்டர் உயிரோட தான் இருந்தார், நல்லா தெரியும் உயிரோட இருந்தார். இந்தியாவில பிரைம் மினிஸ்டர் இருந்தார், உயிரோட தான் இருந்தார். நான் வெரிஃபை பண்ணி பார்த்தேன் செத்துட்டாங்களா இல்லைன்னு, ஆனா உயிரோட இருந்தார். இப்படி உயிரோட இருக்க போகும்போது அவர் இல்லீகலா புரியுதா?
அப்படியோட வெளியே போயிடுச்சு. உயிரோட தான் இருந்தார் பொன்மாணிக்கரும், உயிரோட தான் இருந்தார். ஆனால் திருட போகும்போது நான் இல்லை. திருடு முடிச்ச பிறகு என்னை போடுறாங்க, நான் புடிச்சு கொடுத்தேன். நான் புடிச்சு வாயெல்லாம் கிழிக்கல. ஆண்டவன் எனக்கு புடிச்சு கொடுத்தான். அவனை புடிச்சு கொடுத்து இங்க கொண்டாந்தோம். கொண்டாந்து அவரை கொண்டாந்து இங்க விசாரிச்ச பிறகு தகவலை கொடுத்ததனுடைய விளைவு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல எக்ஸ். அதுக்கு பிறகு அந்த தெய்வம் சீஸ் பண்ணுது. இன்னொருத்த யாரும் சொல்ல முடியாது. சில பேர் சொல்றாங்களே இலை போட்டா தின்னாங்கன்னு ரொம்ப கேவலமா நான் தான் பேசினாங்க. பெரிய ரேங்க்ல வச்சிருக்காங்க. ஒரு கழுதைக்கு ஒரு ஒரு மண்ணாங்கட்டிக்கு அவங்களால ரெக்கார்ட் பண்ண முடியல. ஏழு நான் போலீஸ் ஆஃபீஸர் உள்ள மூணு போலீஸ் ஆஃபீஸர் உள்ள போட்டு பார்த்தா நான் போய் அவனை காப்பாற்றுறேன். டிஎஸ்பி மூணு பேர் ஆயிரம் அரெஸ்ட், அடிஷனல் கமிஷனர் ஆயிரம் அரெஸ்ட், இன்னொரு அடிஷனல் கமிஷனர் அரெஸ்ட் பண்றேன், கமிஷனர் ஹெச்ஆர்என்சி அரெஸ்ட் பண்ணி தூக்கி உள்ள வைக்கிறேன். உள்ள வச்ச மேஜிஸ்ட்ரேட் நானும் அவரும் ஒண்ணா என் டிபார்ட்மெண்ட் வேலை பார்க்குறாரு. மேஜிஸ்ட்ரேட் ஹலோ ரிமைண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. வேலையை பரியாட்டி இண்டிபெண்டன்ட் மேன் அவர் ரிமைண்ட் பண்றாரு. அப்ப விசாரிப்பாரு. அப்ப தப்பா பண்ணா அவருக்கு அது பொறுப்பு இருக்கும், மாட்டிக்கிடுவாரு. தப்பான ஒரு ஆளை பண்ண முடியாது. அதனால பத்து வருஷம் தண்டனை வாங்கி உள்ள வச்சிருக்கோம். இப்ப அதுல இருந்து வரப்பட்டதுல இப்ப கொடுத்துருக்க ஆசை. நான் பதவியை விட்டு வெளியே வந்துட்டேன். வந்த பிறகு போன வருஷம் இத நீங்க அதிகப்படியா உங்களை முறை சொல்றேன்னு தப்பா எடுக்கக்கூடாது. ஆங்கில பத்திரிகை நார்த் இந்தியாவுக்கு கொண்டு போறது ஆக நல்லது, ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன காரணம்னா இந்த ரெண்டாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு தெய்வ விக்கிரத்துல ஆயிரத்தி நானூத்தி பதினாலு தெய்வ விக்கிரகங்கள் ரெக்கார்ட் பண்ணதுல நான் போட்டு உயிரி மேலேயே முன்னே என்கிட்ட குடே குடுன்னு கேட்டேன். சார் சார்ஜ் ஷீட் நீங்க போடல, நாங்களும் சார்ஜ் ஷீட் போடல அப்படின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. நான் வெளியே வந்த பிறகு சார்ஜ் ஷீட் போட்டார் சத்தியமா. அதனால என்னைய யாரும் கேரளா கேட்கணும். வெளியே வந்த பிறகு சார்ஜ் ஷீட். ரெண்டாவது வெளியே வரதுக்கு முன்னாடி ஒரு ஒரு மாசம் இருக்கும் அப்ப போட்டார். அப்ப போட்ட பிறகு எனக்கு தகவல் கிடைச்ச தூக்கி வாரி போட்டு இதை கொடுத்தது எட்டு மாசம் பத்து மாசத்துக்கு முன்னாடி கொடுத்தது. வாஷிங்டன் டிசின்னு ஒரு இடம் இருக்கா, அது எனக்கு தெரியல. அது வரைக்கும் இந்தியன் ஹை கமிஷன்ல இருக்கின்ற அதை எடுத்து வரணுமா இல்லையா? சார் ஆப்போசிஷன் கேட்க வேணாமா இல்லையா? உங்களால சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வேண்டாத யாரு? உங்க மிஸ்டர் ஸ்டாலின். முதல்ல அவரை இதை வச்சு அழகா கேட்கணும். இன்னும் ஒரு உதவி பண்ண மாட்டேங்கிறாங்க, கேட்க மாட்டேங்கிற விரோதி, தெய்வத்தோட விரோதி, கோயிலோட விரோதின்னு கணக்கு பண்ணணுமா இல்லையா? வழி இல்லையே. அந்த செப்பு திருமணி தான் சார் ஐம்பொன் குழப்பிட வேணாம் சார். ஐம்பொன் ஒரு பரணியை கிளப்பிட்டாங்க. செப்பு திருமணி எண்பது பர்சன்ட் செப்பு இருக்கும், பதிமூணு பர்சன்ட் வந்து காப்பர் இருக்கும், எண்பது பர்சன்ட் காப்பர் இருக்கும், பதிமூணு பர்சன்ட் இது பித்தளை இருக்கும், அதுக்கடுத்தது வெள்ளி ஈயம் இருக்கும், அதுக்கடுத்தது கோல்டு இருக்கும் ஒரு பர்சன்ட், வெள்ளி இருக்குது வெறுமனே வெள்ளி அது ஒரு ஒரு பர்சன்ட், கொஞ்சம் மாறி மாறி. ஆனா எண்பது பர்சன்ட் எண்பத்தி மூணு பர்சன்ட் செப்பு இருக்கும். இதுதான் சார் செப்பு திருமணி. இதுக்கு அதுக்காக விலை இல்லை சார். இதோட வயது எப்படின்னா அந்த சிலை செஞ்சப்ப அவன் காட்டு முன்னாடி இருந்திருக்கான்.
என்னடா நம்ம இந்த வருஷத்துல தஞ்சாவூர் சிலை, தஞ்சாவூர் சிலை செஞ்சு கூட்டி வந்தார். யாரு? ராஜராஜ சோழன் தப்பா சொல்லிட்டு அவரும் அவரோட பொண்டாட்டியோட சிலையை செஞ்ச வருஷம் யார்? யாருக்கு தெரியுமா? யார் செஞ்சான்னு சொல்ல முடியுமா? எத்தனை யூடியூப் பாக்குது, எத்தனை யூடியூப் எப்ப எத்தனை பேர் ஹிஸ்டாரியன் இருக்காங்க, எத்தனை பேர் ஆர்கியாலஜிஸ்ட், ஒரு ஆள் சொல்றாங்க அந்த தெய்வ விக்கிரகம் தஞ்சாவூர். நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன், இன்னைக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது. தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய ராஜராஜன் சிலை, அதோட ஒரு பேரு சஷ்டி உடையார் ராஜராஜன் உடையார்.
ஆ ஆ.
புரியுதா? அதுக்கு அடுத்தது அவங்க பொண்டாட்டி லோகமாதேஸ்வரி, லோகமாதேவி அப்படிம்பாங்க.
அதான் அதான் செருப்பு தான் எடுக்கணும்.
அதுக்காக அவ கட்டின கோயில் பேர் லோகமாதேஸ்வரம் அப்படிம்பாங்க. இந்த ரெண்டு பேரோட தெய்வ விக்கிரகம், இந்த ரெண்டையும் செஞ்சவன் யாருன்னா பொய்கை நாடுன்னு ஒரு நாடு இருந்துச்சு அன்னைக்கு. அந்த பொய்கை நாட்டு கிழவன்னா சீஃப் ஜெனரல், சண்டை போடுறவன், தளபதி வச்சுக்கோ, அவன்கிட்ட தான் இந்த பொறுப்பை கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூர் கோயில் சரி, எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் அதுக்கு சீஃப் அவன் தான். அவன் பேரு மறவனார். மறவனார் ஆதித்ய சூரியன் என்ற தென்னவன் மூவேந்த வேளான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.